பாம்பு அடிக்கிறது மாதிரியும் இருக்கணும், பாம்புக்கு வந்து கம்பும் உடையக்கூடாதுங்கிற மாதிரி. நீ என்ன பாஜக எதுக்குற? இந்த அரசாங்கம் கொள்ளையடிக்கிறது என்று போற போக்குல நீ ஊதி விட்டு போற இல்ல, நீ சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளு. இப்ப நீ இந்த அறப்போர் இயக்கம் மாதிரி அமைப்புகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெற்று அறிக்கை கொடுக்குறாங்களா?
ஆமா,
நீயா குறைச்சிட்டு கிடைக்கே தவிர உன்னை அரசாங்கம் ஒரு ஆளாவே கருதவே இல்லையே. திமுக மேல சீறி பாய்வதன் வழியாக நீ யாரால் அனுப்பப்பட்ட ஆள் என்கிற சந்தேகம் நமக்கு வலுக்கிறதா இல்லையா? விஜய் தூய சக்தியா இருந்தா நீ தீய சக்தி எதிராக போராடணுமே. நீ பாஜக காரனை பார்த்து பம்முற, திமுக காரனை பார்த்தா ஊன்னு கத்துற. விஜய் ஒரு பிளாக் டிக்கெட்டுங்க, இருநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து தானே நீ வந்து சொத்து சேர்த்திருக்க. காதல் படமா நடிப்பாரான், கல்யாண மண்டபமா கட்டுவாரான். இத்தனாயிரம் கோடி சொத்து எங்க இருந்து வந்துச்சு? திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சில அயோக்கியர்கள் பேசிட்டு இருக்கிறானே, அவனை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு விஜய்க்கு திராணி இருக்கா? சரி, அவன் வெயில் நேரத்துல போய் சந்திக்கிற அப்படின்னா அது சாமியான பந்தலா ஏதாவது போடு.
சேர் கூட போடலையே சார்.
சேறு போடலை, ஏன் போடலை சொல்லுங்க? நாக்காளியை தூக்கிட்டு போயிடுவாங்க, உடைச்சிருவாங்கிறதுனால போடலை.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் சந்திப்பு நிகழ்வுல இன்னைக்கு ஈரோட்டில் விஜய் அவர்கள் பல விஷயத்தை பேசியிருக்காரு. குறிப்பா வழக்கம்போல் திமுக அட்டாக் பண்ணி நிறைய பேசியிருக்காரு. டிவிக்கு ஒரு தூய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி அப்படிலாம் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்பீச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் அவர்களுக்கு பொறுத்தவரையில அவருடைய அரசியல் கட்சி என்பது எந்த புதிய கோட்பாட்டையும் கொள்கையையும் சித்தாந்தத்தையும் சொல்லவே இல்லை. அது இதை வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பிச்சைக்காரன் வச்சிருக்கிற பாத்திரத்தில் எல்லா வீட்டு சோறும் கிடக்கிற மாதிரி அண்ணா எங்க தலைவர், அவர் திமுகவை உருவாக்கியவர். திமுகங்கிற கட்சி இன்றைக்கு இல்லாமல் போய்விடவில்லை, நீர்த்து போய்விடவில்லை. அது எழுபத்தைந்து ஆண்டு காலமாக உயிர்ப்போடு இருக்கிறது. எமர்ஜென்சியெல்லாம் கண்ட இயக்கம், எம்ஜிஆர் மாதிரி மாய கவர்ச்சிகளையெல்லாம் கண்ட இயக்கம். அவர்களையெல்லாம் எதிர்த்து அரசியல் செய்து இன்றைக்கும் அவர்கள் ஆட்சி பீடத்திலே ஆறாவது முறையாக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறார்கள். ஐந்து முறை கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார். அண்ணா தொடங்கிய பயணத்தை கலைஞர் தொடர்ந்தார். அந்த அந்த கட்சி வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை திமுகவை கழித்து விட்டு எழுதவே முடியாது. நீங்கள் எந்த சாலையில் நடந்தாலும் எந்த மேம்பாலத்தை கடந்தாலும் எல்லாமே திமுக ஆட்சி காலத்திலே போடப்பட்டது என்பதற்கான சாட்சியங்களாக இங்கு கல்வெட்டுகள் இருக்கும்.
அது உண்மைதான் சார்.
அடிப்படை கட்டுமானங்களை, கட்டமைப்பை உருவாக்கிய ஒரு அரசியல் கட்சி அது. அது மட்டும் கிடையாது, நீங்க மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த கட்டம், அதாவது படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தர முடியவில்லை என்கிற சூழ்நிலை வந்தபோது புதிய பொருளாதார கொள்கை, டங்கல் திட்டம், உலகமயமாக்கல் என்று ஒரு செக் ஒரு இது வருகிறது. உலகம் முழுக்க ஒரு மாற்றம் நிகழ்கிறது, பொருளாதார மாற்றம். அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து ஐடி பார்க்கை உருவாக்கி வைத்ததுனால தான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய இளைஞர்கள் பல பேர் ஐடி கம்பெனியில வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். அதற்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி தந்தவர் கலைஞர். அவன் என்ன நினைப்பான், நம்ம படிச்சுட்டோம் அதனால நமக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு நினைப்பான். ஆனாலும் அதற்கான கட்டமைப்பை உருவாக்காம விட்டுருந்தாங்கன்னா பீகார்காரன் நம்ம ஊர்ல வந்து சமோசா விற்கிறாங்கிற மாதிரி நம்ம போயிருப்போம் எங்கேயாவது போய், நம்ம உத்தரப்பிரதேசத்துல போய் எங்கேயாவது சப்பாத்தி கடையில தான் நம்ம வேலை பார்த்துருப்போம்.
உண்மைதான், உண்மை.
உழைப்பை நான் கொச்சைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. இதை உருவாக்கி தந்த கட்டமைப்பை நன்றி கெட்டத்தனமாக திமுகவை ஒழிச்சு கட்டுறதான் என் வேலை அப்படின்னா, திமுகவை ஒழித்து கட்டுகிற வேலை யாரோட வேலை? அது பாஜகவின் வேலை, சனாதன சக்திகளின் வேலை. இன்றைக்கு இந்தி வந்து இந்த மாநிலத்திற்குள்ளே இன்றைக்கு நுழைய முடியாமல், மும்மொழி கொள்கைங்கிறது நுழைய முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா திராவிட இயக்கம் தான் காரணம். நூற்றுக்கணக்கான மாணவர்கள் போராட்டத்திலே நெஞ்சிலே துப்பாக்கி குண்டுகளை ஏந்தி ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து தாய்மொழிக்காக உயிர் விட்ட ஒரு இனம் தமிழ் இனம்னா அதை வழி நடத்தியது திராவிட இயக்கம். அதை வந்து நீ வந்து சும்மா மேம்போக்கா வந்து ஈயம் பூசுனது மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், பாம்பு அடிக்கிறது மாதிரியும் இருக்கணும், பாம்புக்கு வந்து கம்பம் உடையக்கூடாதுங்கிற மாதிரி நீ என்ன பாஜக எதுக்குற? இன்னைக்கு மகாத்மா காந்தி ஊரக திட்டம்ங்கிற பேர்ல நூறு நாள் வேலை திட்டத்தை காலி பண்றதுக்கான அஜெண்டாவை வந்து பாஜகவினுடைய இந்த மத்திய அரசாங்கம் கையில் எடுக்கிற போது அதை கண்டிச்சு பேசுற உனக்கு துப்பு இல்லையே. நீ அதை களத்தில் நின்று பேசினாயா? உன்னைய தலைவா படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடை செய்த ஜெயலலிதாவை வந்து நீ போய் கும்பிட்டு கையை கட்டி பேசுன வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியால ரவுண்டு சுத்திக்கிட்டே கிடக்கு. அந்த ஜெயலலிதாவை வந்து உன்னுடைய கொள்கை தலைவியாக ஏற்றுக்கொண்டேன்னா அப்ப வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கத்தான் நீ கட்சி ஆரம்பிச்சேங்கிறது கன்ஃபார்ம் பண்றியா? அப்ப பார்ப்பன அக்ரகார சிறைக்கு போறதுக்கு நீ தயாரா இருக்கியா?
ஆனா அவர்
சசிகலா போனது மாதிரி நீ போக தயாரா இருக்கியா? உனக்கு என்ன கோட்பாடு இருக்கு? திமுக எதிர்ப்பின் வழியாக திமுகவை விட நான் சிறந்த கட்சி அப்படின்னு சொல்றதுக்கான என்ன அடிப்படை வேலை திட்டம் உங்ககிட்ட இருக்கு?
ஆனா திமுக பெரியார் பேரை சொல்லி கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஜெயலலிதா வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்கள் என்று திமுக குற்றச்சாட்டு சொன்னா அதை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அதுக்கு திமுகவினுடைய சட்டத்துறையினுடைய அந்த செயல் வீரர்கள்லாம் வேலை செஞ்சு பேராசிரியர் அன்பழகன் தலைமையில் ஒரு குழு, இந்த ஆர் எஸ் பாரதி எல்லாருமே செஞ்சு ஜெயலலிதாவை சிறைக்கு அனுப்பினார்கள். இந்த அரசாங்கம் கொள்ளையடிக்கிறது என்று போற போக்குல நீ ஊதி விட்டு போற இல்ல, நீ சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளு. இப்ப நீ இந்த அறப்போர் இயக்கம் மாதிரி அமைப்புகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெற்று அறிக்கை கொடுக்குறாங்களா?
ஆமா, சட்ட போராட்டம் பண்றாங்கல்ல.
வேலை செய்யறான் இல்லைங்க. நான் சொல்றது என்னன்னா, எந்த ஆட்சியா இருக்கட்டும், நீ திமுக ஆட்சி அதிமுக ஆட்சின்னு எந்த ஆட்சியும் விடு, நீ குற்றச்சாட்டு சொன்னா குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களை வெளியிடு, மக்கள் மன்றத்தில் வெளியிடு. நீ என்ன சர்க்கார் படத்தோட ஷூட்டிங் மாதிரி வந்து நீ வந்து போற போக்குல வந்து ஏதாவது ஒரு டைலாக் பேசிட்டு போறதுக்கு வந்து நீ என்ன ஒவ்வொரு நீ மேடைக்கு மேடை வந்து வேற வேற டைலாக் பேசுற. விஜய்க்கு நிரந்தரமான கொள்கையே கிடையாதுங்க. மாநாட்டிலே முதல் மாநாட்டிலே இருந்த படத்துக்கும் இப்ப இப்பயும் வேற நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. திடீர்னு வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல அவ்வளவு அவ்வளவு பேசினார்ல, ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்பது குறித்து என்றைக்காவது வந்து ஏதாவது ஒரு கருத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்களா? கவின் படுகொலை நடந்த போது அது குறித்து ஏதாவது கருத்து சொல்லியிருக்கிறாங்களா?
கிடையாது, போகவும் இல்லை.
கிடையாதுல. அப்ப நீ வந்து இல்லை, நான் என்ன கேட்கிறேன், பாஜகவை கொள்கை எதிரின்னு நீ சொன்னது உண்மையாக இருந்தா பாஜக கொண்டு வரக்கூடிய நாசகார திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு வந்து அவர்கள் மெட்ரோவிற்கு வந்து பணம் தரவில்லை, நீ எல்லா மெட்ரோ நிலையத்தினுடைய வாசல்ல நின்று நீ ஆர்ப்பாட்டம் பண்ண.
ஆனா அஜித்குமார் கொலைக்கு மட்டும் போனாரு.
நீ பாஜகவோட ரொம்ப பவ்யமாக நடந்து கொண்டு திமுக மேல சீறி பாய்வதன் வழியாக நீ யாரால் அனுப்பப்பட்ட ஆள் என்கிற சந்தேகம் நமக்கு வலுக்கிறதா இல்லையா? உண்மையிலேயே நான் என்ன கேட்கிறேன், நீ அவ்வளவு பெரிய தியாகியா நீனு? கோடிக்கணக்கான ரூபா வருமானத்தை விட்டுட்டு வந்தேன்னு சொல்றிய, அவ்வளவு பெரிய தியாகியா நீயே?
இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்றாரு சார்,
விஜயகாந்த் அவர்கள் இல்லைங்க, விஜயகாந்த் அவர்கள் வந்து திரைப்படத்துறையில கொடிகட்டி பறந்த போது நானூத்தி முப்பத்தெட்டு புதிய கலைஞர்கள், சினிமா இயக்குனர், புதிய இயக்குனர்கள், புதிய ஒளிப்பதிவாளர்கள், ஆர் கே செல்வமணியிலிருந்து ஆபாவாணன்ல இருந்து எத்தனையோ பேரை வந்து நானூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை சண்டை பயிற்சி ஒரு ஒரு சும்மா ஓரமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த மன்சூர் அலிகானை கொண்டு வந்து வில்லனா நடிக்க வச்சு ப்ரொமோட் பண்ணார். எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை தந்திருக்கிறார்.
அதுவும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் நிறைய பேரை கொண்டு வந்திருக்காரு.
கொண்டு வந்திருக்கார்ல கொண்டு வந்திருக்கிறார்ல நடிகர் சங்கத்தை கட்டுவதற்கு வேலை செய்திருக்கிறாரு.
அறிமுக இயக்குனராக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட.
எவ்வளவோ தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறார்ல. விஜய்னால சினிமாவில் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை கலைஞர்களை இவர் அறிமுகப்படுத்தியிருக்கார், எத்தனை பேரை வாழ வச்சிருக்காரு, எத்தனை பேருக்கு சோறு போட்டிருக்காரு, எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு. நீ அரசியலுக்கு வரணும்னு முடிவெடுத்ததற்கு பின்புதான் பள்ளி மாணவ மாணவிகளை கூட்டு வந்து நீ வந்து பரிசளிப்பு விழாக்களை என்ன நீ நடத்தின. அதுக்கு முன்பு வரைக்கும் நீ எச்சி கையில காக்கா ஓட்டாத ஆளுங்கிறது உலகத்துக்கே தெரியுமே. விஜய்க்கு ஏதாவது அப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா?
இல்ல கேட்டா அப்பையிலேருந்து
நீ நான் என்ன, நீ எம்ஜிஆருங்கிறீல, எம்ஜிஆர் தன்னை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே தான தர்மம் செஞ்சாரு, வாரி வாரி வழங்கினாரு, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ என்று பாடல் எழுதக்கூடிய அளவிற்கு, பொன்மன செம்மல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் புகழ்மிக்க பல உதவிகளை செய்தார் என்று ஒரு வரலாறு இருக்குல்ல. விஜய் யாருக்கு என்ன செஞ்சார்?
கேட்டா அப்பையிலேருந்தே விஜய் மக்கள் இயக்கத்தில் நிறைய பேர் உருவாக்கி இருக்காரு, நிறைய நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு தான் இருக்காரு, உங்களுக்கு தெரியாம போச்சு அப்படிங்கிறாரு சார்.
அதாங்க அதாங்க அவனா வந்து நலத்திட்டங்களை வந்து அந்த விஜய் மக்கள் இயக்கத்துக்காரன் அவன் செஞ்சிருக்கான். விஜய் கை காசு போட்டிருக்காராங்கிறதா என்னுடைய கேள்வி. எந்த பிரச்சனைனாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முத ஆளா நான் வருவேன் அப்படின்னு அவர் பேசுறாரு. முத ஆளா நீ வந்தியா கரூர் சம்பவத்துல? முத ஆளா ஓடியில போன நீனு உதவுறதுக்கா ஓடி வந்த நீ? முத ஆளா தப்பிச்சு ஓடி போனவேனா நீ தானே. அதனால இப்ப sengottaiyan வந்துட்டாருன்ன உடனே ஜெயலலிதா உங்களுக்கு கொள்கை தலைவியா? அப்ப நாளைக்கு திமுகல இருந்து யாராவது வந்து சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு யாராவது ஒரு அதிருப்தி அடைஞ்சவன் வந்து சேர்றான்னு வச்சுக்கோங்க. அப்ப கலைஞரும் நல்ல தலைவர் தான், ஆனா வந்து இப்ப இருக்கிற தலைவர்கள் தான் சரியில்லைன்னு சொல்ல போறியா? உனக்கு நிரந்தர கொள்கை இருக்கா?
குடியாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி உனக்கு நிரந்தர கோட்பாடு இருக்கா, கொள்கை இருக்கா, சித்தாந்தம் இருக்கா, என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. சும்மா வந்து ஒரு ஒரு ஃபேஷன் ஷோ காட்டுறது மாதிரி சும்மா ஒரு மேடையில் ஏறிக்கிட்டு எதையாவது பேசிட்டு போறது மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடலாம்னு சொல்ற மூட நம்பிக்கை இருக்குல்ல. ஏங்க, ஒரு மெட்ரோ ரயில் வருதுங்க, திடீர்னா மெட்ரோ ரயில் வரும்.
அது கிடையாது.
அதுக்குன்னு என்ன செய்யறான்? ஒரு பக்கம் பள்ளத்தை தோண்டிக்கிட்டே இருக்கான், இன்னொரு பக்கம் பில்லரை வச்சுக்கிட்டே இருக்கான், இன்னொரு பக்கம் தண்டவாளம் போட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டமைப்பு இருந்தால் தானே ரயில் வரும்.
ஆமா.
கட்சி கட்டமைப்பே இல்லாத கட்சி இது. கேட்டால் நாங்கள் வந்து ரெண்டு கோடி பேர் வச்சுருக்கோம், மூணு கோடி பேர் வச்சுருக்கோம்னு சொல்கிறான்.
ஆனா கூட்டம் கூடுதா சார்? அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கூடி இருக்கு.
கூட்டம் வந்து சினிமா நடிகனை பார்ப்பதற்கு, வேடிக்கை பார்ப்பதற்கான கூட்டம் வரும்.
ஓட்டா மாறாதுங்கிறீங்களா?
அந்த கூட்டமும் தன்னெழுச்சியாக வரல.
அப்படி
இன்னைக்கு கூட சில பேர் சொல்கிறாங்க, அந்த இதெல்லாம் குப்பையெல்லாம் கிளீன் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க தன்னெழுச்சியா அப்படிங்கிறான் சில பேர். அது தன்னெழுச்சி கிடையாது, அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம். அந்த இடம் அந்த இடத்த கிளீன் பண்ணி கொடுக்கணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அட்வான்ஸும் கொடுத்துருக்காரு.
ஆமாம், அதனால தான் அது சுத்தம் பண்ணுறாங்களே தவிர, இன்னைக்கு நீங்கள் பாருங்களேன், ஒருத்தன் மைக்கு ஸ்டாண்டு மேலே ஏறி தலைவா அப்படி கத்திக்கிட்டே இருக்கான், தலைவா அப்படின்னு கத்துறான். இப்போ இவர்கள் இன்னும் ரசிக வெறியூட்டப்பட்டவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்களே தவிர அரசியல் படுத்தப்பட்ட தொண்டர்களாக இல்லை.
பக்குவப்படலையா அப்படியா சார்? அரசியல் பக்குவப்படலையா?
அதாவதுங்க, தமிழ்நாட்டை வந்து இவங்க காப்பாத்துறங்கிறாங்க. தமிழ்நாட்டை வந்து இவங்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. சினிமாவில் நடித்ததை கழித்து விட்டு என்ன செயல்பாடு இருக்கு? நான் என்ன கேட்கிறேன்னா, கொள்கை எதிரி பாஜகங்கிற தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களை நீ வந்து பேசிருப்பியா? அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்னு திமுக காரன் சட்டம் போட்டிருக்கான். யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து பைபிள் படித்தால் வந்து நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவராக, நீங்கள் மதம் மாறினால் நீங்கள் பாதிரியாராக முடியும். குரான் படித்தால் நீங்கள் இஸ்லாமிய சமூகத்தினுடைய மத குருவாக, மார்க்க அறிஞராக மாற முடியும். நீங்கள் வேதம் கற்றுக்கொண்டால் கோவிலில் போய் நீங்கள் அர்ச்சகர் ஆக முடியாதுங்கிறான்.
உண்மைதான்.
ஒரு குறிப்பிட்ட சாதி, ஆதிக்க சாதி, அவன் மட்டும் தான் இருக்க முடியுங்கிறான். பூணூல் போடாதவன் போக முடியாதுங்கிறான் உள்ள. சொல்றான்ல, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டம் போட்டது திராவிட மாடல் அரசு.
ஆமா
அதற்காக முதல் முறையாக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அந்த கவர்மெண்ட்டை பார்த்து பெரியாருக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம் நீ கேட்கிற. பெரியாரால் கண்டெடுக்கப்பட்டவர் தாங்க கலைஞர் கருணாநிதி. அன்றைக்கு நாவலர் நெடுஞ்செழியன் தான் அந்த இடத்திலே முதலமைச்சராக வந்திருக்க வேண்டும் என்று பல பேர் சொல்லுவான். தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று அண்ணா அன்றைக்கு பேசினார்னு. அவர் மேட்டுக்குடியரோட தான் பழகுவார். இப்போ திராவிட இயக்க சிந்தனையாளராக, செயல்பாட்டாளராக, அறிஞராகலாம் அவர் இருந்தார். ஆனால் சாமானிய மக்களோடு பழகுற பண்போடு அவர் இல்லை. அதனால ஒரு ஒடுக்கப்பட்ட, ரொம்பவும் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு சமூகத்திலே இருந்து வரக்கூடிய, அடித்தளத்திலே இருந்து வரக்கூடிய ஒருவர் தான் இந்த திராவிட இயக்கத்தை வந்து வழிநடத்த முடியும். அதற்கான அசுர உழைப்பு வந்து கலைஞரிடத்துல தான் இருக்கிறதுன்னு பெரியார் பரிந்துரைத்தவருங்க கலைஞர் கருணாநிதி. வரலாறு தெரியணும்ல, நீ எதையாவது படிச்சிருக்கணும், இல்லை படித்தவனை கூடையாவது வச்சிருக்கணும். எம்ஜிஆர் படித்தவனை கூட வச்சுக்கிட்டார், அவர் படிக்கல, படித்த அறிஞர்களை கூட வச்சிருக்காரு. எனக்கு பைக் ஓட்ட தெரியலன்னா உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சா நான் பென் சீட்டில் போயிடலாம்.
ஆமா.
உங்களுக்கும் ஓட்ட தெரியாது, எனக்கும் ஓட்ட தெரியாதுன்னா ஆக்சிடென்ட் தான் அது. இனி அரசியலே ஒரு ஆக்சிடென்டா நடத்திக்கிட்டு இருக்க.
இந்த பக்கம் கள்ள லாட்டரி பண்றவன் ஆதவ அர்ஜுனா வச்சுக்கிட்டு இருக்க, அவன் ஐஆர்எஸ் ஆபீசர் அருண்ராஜ் வந்து இலவசங்களே வந்து கூடாது என்று அவருடைய சமூக வலைதளங்கள்ல அவர் எழுதினாரு. நீ சர்க்கார் படத்துல என்ன செஞ்ச? இலவசங்களை பூரா தீய வச்சு கொடுத்துற காட்சியில நீ நடிச்ச. இப்ப திடீர்னு வந்து அதெல்லாம் நலத்திட்டங்கிற, உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இலவசத்துக்கு எதிரான ஒரு விஜய் என்கிற கருத்து உண்மையாகிவிட்டால், அந்த கருத்து வெளிப்பட்டு விட்டால் ஓட்டு போட மாட்டாங்கிறக்காக நலத்திட்டங்களை பத்தி நீ பேசுற. வேணாம் வேணாம் ஓசி பஸ் வேணான்னு உன் கட்சியில மகளிரை வைத்து ஆர்ப்பாட்டம் பண்ண காணொலி காட்சி இன்னைக்கும் சோசியல் மீடியால சுத்திக்கிட்டே கிடக்கு.
அதை ஒரு தினம் அதான் சொல்றாரு, நீங்க ஓசு போசின்னு சொல்லுவீங்க.
ஓசி பஸ்ன்னு அவங்க கட்சிக்காரன் சொன்ன வீடியோ என்கிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட முறையில யாரோ ஒருத்தன் பேசுனதையெல்லாம் வைத்துக்கொண்டு அது இந்த ஆட்சியின் தவறாக மாற்றுவது, இந்த அரசின் தவறாக மாற்றுவது, திமுகவின் மீதான தவறாக மாற்றுவது, கட்சியின் தவறாக மாற்றுவது இருக்கிற. இப்ப நீங்க எஸ்ஐஆர்ல வந்து என்னது, நீங்க களத்துல என்னத்தை போய் நீங்க வந்து செஞ்சீங்க? தாவேக்காங்கிற கட்சி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றீல்ல, திருப்பரங்குன்றத்துல வந்து அவன் போய் சர்வே கல்லு மேல தீபம் ஏத்தணுங்கிற பேர்ல இந்த ரெண்டு நாள்ல வந்து திருப்பரங்குன்றத்தை தர்காவில் வந்து சந்தனக்கூடு விழா இருக்கு, அங்க மேல யாரும் போகக்கூடாதுன்னு இப்ப கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். நான் பேசிட்டு இருக்க இந்த நேரம் கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா,
அப்ப ஒத்துமையா இருக்கிற அண்ணன் தம்பியா மாமா மச்சானா உறவு முறை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாநகரிலே ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்காக உள்ளூர்காரன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறதுக்காக வெளியூர்காரன் அடியாளை எல்லாம் கூட்டிட்டு வந்து சாமியார் வேஷத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கானே பாஜக. திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சில அயோக்கியர்கள் பேசிட்டு இருக்கிறானே, அவனை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு விஜய்க்கு திராணி இருக்கா?
அது குறித்து ஏதாவது விளக்கமாவது இருக்கா?
ஏங்க அப்படி ஒண்ணு தமிழ்நாட்டில் நடக்காத மாதிரியே இருக்காங்க. இங்க தாவேக்காரனா நீங்க யாராவது பாருங்க, அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. எதடா பேசுவப்ப? திரிஷாவையும் கீர்த்தி சுரேஷையும் தான் நீ பேசுவியா? திருப்பரங்குன்ற பிரச்சனை மக்கள் பிரச்சனை கிடையாதா? வேலை நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை காலி பண்றானே, அன்றாட கூலி வேலைக்கு போறவனுடைய பிரச்சனை, அதை குறித்து நீ பேசி இருக்கிறாயா? நீ இப்போ முதலாளி கோச்சுக்கிடுவாரா? எதுக்கு பேச மாட்டேங்கிற நீ? திமுக எதுக்கு ஏங்க
இல்ல பேச பேச பயப்படுறாரா இல்ல பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? இப்படி சார் இல்ல தெரியாம இருக்கா?
பேசுறதுக்கு பயப்படலைங்க, பேசக்கூடாது என்று திட்டம். நீங்க என்ன சொல்றா, உங்களை ஒருத்தன் வந்து அடிக்க வர்றேன், வெட்ட வர்றேன், நான் பார்த்துட்டு பேசாம இருக்கேன்னா என்ன அர்த்தம்? வெட்டுறவனுக்கு நான் ஆதரவா இருக்கேன்னு அர்த்தம்.
உண்மைதான்.
ஒரு குற்றத்துக்கு நான் உணர்ந்தேன், நான் தடுக்கணும், சத்து ரெண்டு கையால தடுக்கணும், இல்ல சத்தம் போட்டு ஐயோ ஐயோ கத்தணும், நான் அமைதியா இருக்கேன்னா என்னங்க அர்த்தம்?
அதுக்கு நான் உடந்தையா இருக்கேன்னு அர்த்தம்.
அந்த வன்முறைக்கு நான் உடந்தையா இருக்கேன்னு அர்த்தம். அப்ப திருப்பரங்குன்றத்திலே நடக்கக்கூடிய மத கலவரத்தை தூண்டக்கூடிய தீய சக்திகளுக்கு எதிராக நீ போராடணும். நீ என்னடா தூய சக்தி? விஜய் தூய சக்தியா இருந்தா நீ தீய சக்திக்கு எதிராக போராடணுமே. நீ பாஜக காரனை பார்த்து பம்புற, திமுக காரனை பார்த்தா ஊன்னு கத்துற. திமுக எதுக்குறது? ஏற்கனவே அதிமுக இருக்கு.
இல்ல அவர் அதிமுக சேட்டை பண்ணலையே சார்.
திமுக இருங்க, திமுக எதிர்க்கிறதுக்கு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி இருக்கு. திமுக எதிர்க்கிறதா பாஜகவோட முழு நேர வேலையே. திமுக எதிர்ப்பு என்ன தமிழ்நாட்டுக்கு புதுசா? எம்ஜிஆர்
இல்ல, நாங்க தான் முதன்மை எதிர்க்க நினைச்சு வர்றாரு அப்படி சார் விஜய்.
முதன்மை அணி என்னத்தை கிழிச்சிருக்கிறாரு சொல்லுங்க, அவர் கிழிச்சதெல்லாம் சொல்லுங்க. முதன்மையா என்னத்தை கிழிச்சிருக்கிறாரு? திமுகவை வந்து நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்வதற்கான களப்பணி அவர்கிட்ட என்ன இருக்கு? முதல்ல திமுக வரலாறு தெரியுமா உனக்கு? திமுகனா என்ன தெரியுமா உனக்கு? கட்ட உனக்கு நீ திமுகவோட ஒரு ஒன்றிய செயலாளரை கூட உன்னால சமாளிக்க முடியாது, ஒரு கிளை செயலாளரை சமாளிக்க முடியாது உன்னால. தேர்தல் அரசியல் என்பது என்னவென்று நீ வந்து இரநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறவன், அதுவே முறைகேடு தானே. நீ திமுகவை ஆமா, விஜய் ஒரு பிளாக் டிக்கெட்டுங்க, இரநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து தானே நீ வந்து சொத்து சேர்த்திருக்க.
பிளாக் டிக்கெட்டுங்கிறீங்களா அப்படி சார்?
காதல் படமா நடிப்பாரான், கல்யாண மண்டபமா கட்டு வரான். இத்தனாயிரம் கோடி சொத்து எங்க இருந்து வந்துச்சு? அந்த சொத்து வந்து ரஷ்யன் கொடுத்ததுங்கிறல, ரஷ்யன்ட்ட நீ நீ எல்லாத்துக்குமே நீ முறையாக கணக்கு காட்டணும்னா நீ நீ பாஜக மாட்டிக்கிட்டு கிடக்க. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை உன்னை நெருக்கடி செய்கிறது. திமுகவை ஒழித்து கட்டுவதற்கு இன்னைக்கு வலிமையான சக்தி வந்து இல்லாமல் போய்விட்டது என்பதற்காக ஒரு சினிமா நடிகனை வைத்துக் கொண்டு ஒரு பொம்மலாட்டத்தை பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. உன் முதலாளி அமித்ஷா தான். சிபிஐ விசாரணை கிடைச்ச உடனேயே நீதி வென்றதுன்னு எப்படி சொல்லுவ? வழக்கு விசாரணை தானே தொடங்குது. அப்ப இங்கே உனக்கு நீதி கிடைக்காத அங்கே கிடைக்கும் நம்புறேன்னா, அப்ப இது வாங்கப்பட்ட நீதியா வழங்கப்பட்ட நீதியா? எப்படி விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி நீதி வரலாம்?
இல்ல, சிபிஐ விசாரணை தொடங்கும் போதே எனக்கு நீதி கிடைச்சிருச்சுன்னா அப்ப என்ன அர்த்தம்?
விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாடியே நீதி கிடைச்சிச்சுன்னா நாங்க ஏற்கனவே செட்டிங் பண்ணிட்டோம்னு சொல்ல வரியா? நீ நீதிமன்றத்தை நீ வந்து விலை பேசுகிறாயா? அப்ப நீதியை விலை பேசுகிறாயா? எப்படி நீ சொல்ல முடியும் உன்னால?
இல்ல, ஒருவேளை தமிழக அரசுலேருந்து நம்ம தனியா சிக் சிக்காம எஸ்கேப் ஆயிட்டோம், சிபிஐ போயிருச்சு, இனிமே தமிழக அரசு ஒன்றும் பண்ண முடியாது.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அவரை கைது செய்யவில்லை, அவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. அவர் சவால் விடுறாரு, நான் வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், மாடியில் இருப்பேன், இல்லை நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருப்பேன், கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருப்பேன்னு கூட சொல்லி பார்த்தாரு. இந்த நாயை திரும்பி கூட பார்க்க யாரும் யாருமே இல்லையா? நீ சவால் விட்ட, உன்னை திரும்பி பார்க்க யாருமே இல்லையே. நீ யா குறைச்சிக்கிட்டு கிடைக்கிய தவிர உன்னை அரசாங்கம் ஒரு ஆளாவே கருதவே இல்லையே. உன் கட்சியோட பொதுச் செயலாளர் போய் மனு கொடுக்குறான், என் மாவட்ட செயலாளரை பிடிச்சி வச்சுக்கோங்க, என்னை விட்டுருங்க, நடந்தது விபத்து தான்னு கோர்ட்டில் சொல்கிறான். இங்கே ஊ மீடியாவில் வந்து சொல்கிறான், அது நெரிச்சு கொண்டு விட்டாங்க எல்லாரும் சேர்ந்து திமுக காரங்க கொண்டு விட்டாங்க. டேய், நடுராத்திரில் நீ நசுக்கி போட்டவனை பூரா தூக்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸில் ஏற்றி அரசு மருத்துவமனையில் ராத்திரி பூரா கண் விழிச்சு எழுபத்தி ரெண்டு வயசு முதலமைச்சர் தனி விமானத்தில் வந்து என்ன நடந்துச்சுன்னு அவர் பாதுகாத்தாரியா? நீ தனி விமானத்தில் தப்பிச்சு ஓடி போனவன் நீனே. நீ சொல்ற எல்லாருடைய வீட்லையும் போய் சேர்ந்துட்டாரு விஜய். எதுக்கு? எமனுக்கு வாகனம் வந்து எரும மாடு நான் புராணத்துல. விஜய் பஸ் கிளம்பிருச்சுனாலே சாவு வரப்போகுதுன்னு அர்த்தம். நான் கேட்குறேன், பகல்ல எதுக்குடா கூட்டம் நடத்துறீங்க? ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்ற கதையா?
பதினோரு மணிக்கு என்னங்க பொதுக்கூட்டம் மக்கள் சந்திப்பு கிடக்கு உனக்கு?
இல்ல, ஒருவேளை கரூர் சம்பவம் மாதிரி நடக்கக்கூடாது.
இது பனிக்காலம், இது பனிக்காலம்.
ஆமா,
கூட்டம் எப்போ நடத்தணும்? மாலை நேரம் தானே கூட்டம் நடத்துவாங்க. எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் ஜெயலலிதா மட்டும்தான் இந்த கல்ச்சரை ஃபாலோ பண்ணாங்க.
அது பேர் தான் கூட்டம்.
ஏன்னா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காலத்தில், எல்லா காலத்துலையும் கிடையாது. தனி ஹெலிகாப்டரில் வரணும்னா பகலில் தான் அது விடுவாங்க ஹெலிகாப்டரு.
கிளைமேட் அப்படிதான் கரெக்டா இருக்கும்.
அதுக்காக கொடுத்தாங்க. அந்த முறையை வந்து நீ எதுக்கு பின்பற்ற? உனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுனே ஆகுது, உனக்கு உடல் ஆரோக்கியமாக தானே இருக்க நீனு? இல்லை உனக்கு வந்து இனிமே வந்து ஏதாவது சீக்கு சரங்கள் இருக்கியா நீ? ஏன் நீ வந்து பதினோரு மணிக்கு காலையில் சந்திக்கிற? மக்களை மாலை நேரம் தானே சந்திக்கணும், திடலில் தானே சந்திக்கணும். அப்போ சரி வெயில் நேரத்தில் போய் சந்திக்கிற அப்படின்னா அது சாமியான பந்தலா ஏதாவது போடு.
சேர் கூட போடலையே சார்,
சேறு போடலை, ஏன் போடலை சொல்லுங்க? நாற்காலியை தூக்கிட்டு போயிடுவாங்க, உடச்சிருவாங்கிறதுனால போடலை. நீ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிற உன்னைய நம்பி பிளாஸ்டிக் சேரே தர முடியலன்னா எப்படின்னு கேட்குறேன்.
உஷாராயிட்டாங்க.
உன்னை நம்பி பிளாஸ்டிக் சேரை கூட கொடுக்க முடியல. ஒன்று உடைச்சிருவேன், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன். இதுதான் நிலைமை.
ஆனா இப்ப இந்த இன்னைக்கு நடந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்துல வந்து பிரதான எதிர்கட்சி அதிமுக எதிர்க்கவே இல்லையே சார், என்ன காரணம்?
அதிமுகவை கைப்பற்றுவதானங்க விஜயுடைய நோக்கம். நான் தான் எம்ஜிஆர்னு விஜய் தன்னை நம்பிக்கொண்டிருக்கிறாரு. நீங்க சில பேர் என்ன பண்ணுவேன்னா, முன்னாடிலாம் ரெக்கார்ட் டான்ஸ்னு ஒன்று நடத்துவாங்க தெருக்கல்ல.
ஆமா,
எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தன் வேஷம் போட்டு வந்து பாட்டு பாடுவேன். பாடும் போது நான் தென்றல் காட்டுன்னு ஒருத்தன் எம்ஜிஆர் மாதிரி வந்து பாடுவேன்.
இல்ல இப்பவும் இருக்கு சார், இப்பவும் இருக்கு.
இருக்கா? நகர் கலைஞர்கள், அசல் கலைஞர்கள் அல்ல. ஒரு ஒருத்தன் குரல்ல இன்னொருத்தன் பேசுறானா இல்லையா? எம் ஆர் ராதா மாதிரி ஒருத்தன் பேசுறான். அது மாதிரி தன்னை எம்ஜிஆராகவே கருதி கொண்டிருக்கிறார் அவரு. அதனாலதான் செங்கோட்டையனே ஏற்றுக்கொண்டுட்டாரு என்னைய அப்படிங்கிற பெருமிதத்தோட அவர் இருக்கிறார். நீங்க இன்னொரு கவனிச்சீங்களா? இந்த மக்கள் சந்திப்புல, ஈரோட்டினுடைய மக்கள் சந்திப்புல அவர் பேசுனதுல என்னன்னா, மஞ்சள் எங்கே விளையுது, அது எப்படி நல்லா விவசாயம் பண்ணா எப்படி நடக்கும் அப்படின்னு அப்படின்னு இல்லை, மஞ்சள் வியாபாரத்தை தொடங்கியிருக்கார்.
எடுத்தோம்னா மங்களகரமா ஆரம்பிச்சிருக்காரு.
மஞ்சள் பத்திரிகையில அடிக்கடி அடிபட்ட பெயர் அவரு. அவர் இப்போ மஞ்சள் கிழங்கு வரைக்கும் வந்திருக்கிறாரு. இப்போ அவர் என்னன்னா, இந்த கூட்டத்துல ஏன் நாஞ்சில் சம்பத்தை பேச வைக்கல?
என்ன காரணம் சார்?
நாஞ்சில் சம்பத்து பேசினா எவன் பேச்சும் எடுபடாது, விஜய் பேச்சு டம்மி ஆயிரும்.
ஓ, மொத் மொத்த இது ஆஃப் ஆயிரும்,
ஏ ஃபோர் சீட்ல எடுத்து எடுத்து பேசுற இந்த தற்குறிகள் வந்து நாஞ்சில் சம்பத் பேச்சுக்கு முன்னாடி எடுபடாதுங்கிறதுக்காக நாஞ்சில் சம்பத்தை மேலே ஏத்தலையா?
மத்த எல்லாரும் ஏத்துறாங்களா சார்?
ஏன் அவங்க எல்லாம் பெரிய அறிஞர்களா? அருண்ராஜ்ல இருந்து ஆதவ அர்ஜுனாலாம் பெரிய அறிஞரா? நாஞ்சில் சம்பத்துக்கு வந்து நீ உண்மையிலேயே திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சி என்பது உண்மையா இருந்தா நீ நாஞ்சில் சம்பத்தை மேலே ஏத்தல. உன்னை பொழுது பேசுவார்ல, அப்போ உன்னை விட யாரும் நல்லா பேசக்கூடாதுன்னு நீ நினைக்கிற.
உண்மைதான்.
அதனால உன் அரசியல் என்பது ஒரு நாளும் வந்து டேக் ஆஃப் ஆகாது. விஜயை பொறுத்தவரையில அவர் சினிமாவில தான் ஹீரோ, அரசியல் ஜீரோ.
செல்ஃபிலாம் எடுத்து போறாரு சார். இன்னைக்கு இவ்வளவு பத்தியில அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்து போறாரு
இல்லை, அதாவது களத்திலே நிற்கணும். அதாவது ஒரு அரசியல் என்பது ஒன்று கருத்திலே நிற்கணும், இல்லை களத்தில் நிற்கணும். இன்னைக்கு சொல்றான், என்ன இளம் பெரியார்னு பட்டம் கொடுக்குறீங்க நீங்க உதயநிதிக்கு அப்படின்னு கேட்குறான்.
உதயநிதிக்கு.
அவர் சனாதனம் என்று சொல்லக்கூடிய சமூக ஏற்றத்தாழ்வுகள், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, டெங்கு கொசு மாதிரி அதை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் மாநாட்டில் பேசுறாரு உதயநிதி.
இன்ன வரைக்கும் வழக்கு இருக்கு, வழக்கு போயிட்டு இருக்கு.
வழக்கு இருக்கு, அவர் சந்திக்கிறார். இந்தியா முழுக்க அவருக்கு எதிர்ப்பு வந்தாலும் கூட அவர் சந்திக்கிறார். நான் கேட்கிறேன், விஜய் வந்து ஒரு ஒரு எக்ஸ் தளத்துல சனாதனம் வந்து இந்த சமத்துவத்துக்கு எதிரானது, சனாதனத்தை ஒழிப்பது தான் என் கொள்கை அப்படின்னு உனக்கு தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா நீ போடு, இளம்பெரியார் பட்டத்தை உனக்கு வழங்க சொல்லி வீரமணிகிட்ட நாங்க கோரிக்கை வைக்கிறோம். உனக்கு அந்த தில்லு இருக்கா?
பெரிய
பாஜகவை எதிர்க்க தில்லு இல்லாம நீ கொள்ளைப்புறமாக சவகாசம் வைத்துக் கொண்டு ரகசிய கூட்டணி வச்சிருக்கிறாங்க, ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்க. எதுக்கு திமுக ஃபைட் பண்ணுது? திருப்பரங்குன்றத்துல எதுக்கு ஃபைட் பண்ணுது? ரகசிய கூட்டணி பாஜகவோட வச்சிருந்தா தீபத்தை ஏத்த விட்டுட்டு கண்டுக்கிறாம இருக்கலாம்ல. அயோத்தியில அப்படித்தானே ராம அதை பாபர் மசூதிக்குள்ள கொண்டு வந்து ராமர் சிலையை இரவோடு இரவா கொண்டு வந்து வச்சாங்க. அப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்ச உடனே அது வழிபாட்டுக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி படிப்படியா இருந்து அந்த அதை ஆட்டையை போட்டாங்கல்ல, பாபர் மசூதி ஆட்டையை போட்டாங்கல்ல ஒரு குரூப்.
ஆமா,
அதே மாதிரி தர்காவை ஆட்டையை போடுறதுக்கு தானே அந்த வேலை செய்கிறாங்க.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்களா இல்லையா?
சர்வே சர்வே கல்லு மேலே தீபத்தை ஏற்றுங்கன்னு எதுக்கு சொல்றாங்க? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எதுக்கு சொல்றாங்க? செயற்கையாக பதட்டம். அது இந்த ஊரினுடைய வளர்ச்சி என்ன, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு என்ன, எதிர்காலம் என்னன்னு பேசினா பரவாயில்ல. வாடா நம்ம ரெண்டு பேரும் ஜாதி மத சண்டை போடுவோம், இந்து முஸ்லீம் சண்டை போடுவோம் வான்னு கூப்பிட்றானா இல்லையா? வெக்கமே இல்லாமல் கூப்பிட்றானா இல்லையா? ராம ரவிக்குமார்னு ஒருத்தனை விட்டு அவன் ஒரு கருங்காலி பைய, அவனை விட்டு கலவரம் பண்றதுக்கு தூண்டி விடுறாங்க. அதுக்கு ஒரு ஜட்ஜு அவரு தேர்தலில் போட்டியிட போறாராம், ஜி ஆர் சுவாமிநாதன் பிஜேபியினுடைய வேட்பாளரை நிறுத்த போறாங்களாம்.
ஓ,
அதை சொன்ன உடனே அந்த ஆளுக்கு சூடு ஏறுது, பயங்கரமா ஏறுது. நீ வந்து ஜட்ஜுக்கான மரியாதையோட மாண்போட நீ நடந்துக்கிறணும்ல. நீதியை நீதிமன்றத்தை அவமதிக்க கூடாது, அதெல்லாம் ஓகே. நீதியை அவமதிக்கலாமா? நீதிமன்றத்தை அவமதிக்க கூடாது, ஓகே. நீதியை அவமதிக்கலாமா? ஒரு சைடா இருக்கலாமா? தந்தை பெரியார் தான் கேட்டாரு, நேற்று வரைக்கும் கொலகாரனுக்கு ஆதரவா வாதாடுனவன், ரேப் பண்ணவனுக்கு ஆதரவா வாதாடினவன், திருடினவனுக்கு ஆதரவா வாதாடினவன், என்னடா வழக்கறிஞர் தானடா ஜட்ஜா மாறுறேன், அவன் ஒரே நாள்ல எப்படா மை லாடாவான், லாடு லபக்குதாஸ் ஆயிடுவான் அவன்.
கேட்டாரு
நீ எங்க இருந்துடா புறப்பட்ட? பெரியார் கேட்கிறாரு, கடவுளை மட்டும் கேட்கல, ஜட்ஜை கேட்கிறாரு.
கேட்டார் கேட்டார்.
My Lord, என்னடா my Lord, நீ யோக்கியதையா நடந்துகிட்டா தான் உனக்கு மரியாதை. நீ ஜட்ஜா இருந்தாலும், நீ யாரா இருந்தாலும் சரி, இந்த நாட்டையே ஆளக்கூடியவனா இருந்தாலும் உனக்கு குறைந்தபட்ச யோக்கியதை இருக்கணும். யோக்கியதை இல்லைன்னா அதுக்கான அவமரியாதை சந்திச்சான். தகுதியற்றவனுக்கு கிடைக்கிற புகழ் என்பது அதற்கு சமமான இகலை கொண்டு வந்து சேர்க்கும்னு ஜெயகாந்தன் சொல்றாரு. அதனால நீ எந்த உயரத்துல இருந்தாலும் உன் செயல் சரியா இல்லைன்னா அது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகும். விஜயை பொறுத்தவரையில ஒரு விஜய் ஒரு வெத்துவெட்டு.
கண்டிப்பா சார், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.